ஓ, பெட்டு மேல ஏறதா இருந்தா ஓப்பன் பண்ணி விட்டுரு, ஏற விடாத.
பாரு, வாசல்ல கிடக்கும் பாரு.
பார்த்தேன் பார்த்தேன். ஏய், என்ன கண்ணுல மருந்து விட, அது மூடி இருக்கா? ஒரு கண்ணு சின்னதா இருக்கு பாரேன். என்ன ஆச்சா திருடி? ஏய், எங்க போற மறுபடியும்? பாரு, உனக்கு இனிமே ஈரலே கிடையாது. ஓ, இது போன்ல தட்டி விடும். ஃபோன் ஸ்டாண்டில் என்ன பண்ற நீ? ஆரஞ்சு ஆரஞ்சி அடி ரஞ்சி அடி ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச மயக்கும் மந்திரமே. ஆ, அவ்வளோதான். தின்னாச்சா? நேரா கக்கூஸ்குள்ள போவான். தண்ணி குடிக்க போறாளா கக்கா போக போறாளான்னு தெரியல உங்க அம்மா. ஏய் ஏய், சீ, மூக்குல இருக்க எச்செல்லாம் கையில தடவுற. போ அந்த பக்கம் குட்டி வாண்டு. போடி போடி. மா,
ம்.
ஒரு டிராப்ஸ் விடுமா இது கண்ணுல. ஒரு சொட்டு, ஒரு சொட்டு விடு.
டிராப்ஸா?
ஆ. வருது பாரு, வருது பாரு.
உடைக்கணுமா?
துடைக்க வேண்டாம், ஓப்பன்ல தான் இருக்கு. லைட்டா மூடி இருக்கு. வா, வா, என் தேவதை, என் வாழ்க்கை சாரதி, பொய் வாழ்வின் பூரணம், என் பூவே வா.
கண்ணை மூடிக்கிட்டு பாரேன்.
ஆமா மூடிப்பா. நீ மேல அந்த கழுத்துல புடி, அப்பதான் கண்ணு ஓப்பன் ஆகும்.
போட்டேன் போட்டேன்.
ஒரே ஒரு டிராப்ஸ் தான் விடணும்.
ஒண்ணுதான் விட்டேன்.
ஏய் குஷ்பு, என்ன வேணும் குஷ்பு? குஷ்பு வந்து பாக்குது ஸ்டாண்ட, ஃபோன் ஸ்டாண்ட.
ஓடுங்க ஓடுங்க. தொந்தான சுகோ தொந்தான தொந்தான தொந்தான.
தோம் தன தோம். உலகாளிக்கு வராடி. நாளையும் ஆளையும் பாரு.
என் பேக் தான் உனக்கு விளையாட கிடைச்சா?
ஆமா. இன்னைக்கு எதுக்குள்ளேயும் போட்டு மூடல. என்ன கதவும் மூடல.
ம். ம்.
இங்க மட்டும் பெட்ரூம்ல
என் கனவுல அவர் வந்து உள்ள படுத்து கிடக்குறாரு.
வந்துட்டு போனானா என்னன்னு தெரியல. இவங்க எனக்கு வந்து இந்த மூடி சத்தம் கேட்டுது.
ம்.
எந்திரிச்சு லைட் அடிச்சுட்டு குனிஞ்சு பார்த்தா இதுங்க எல்லாம் அந்த பக்கம் உட்காந்துருக்குது. மூடி மேல யாரு நின்னுட்டு அவன் வந்து நின்னுட்டு போனானா இல்ல இதுங்க எதுவும் வந்துட்டு ஓடுச்சுங்களா, மூடிக்கிட்ட இருந்து ஓடுச்சுங்களா என்னன்னு தெரியல. நான் லைட் அடிச்சு பார்த்தோன்னே இவன் ஏந்திரிச்சு வந்துட்டா. எல்லாம் பால் குடிச்சிட்டு இருந்ததெல்லாம் எந்திரிச்சு நின்னுட்டு இருந்தது கொஞ்சம்.
ஓ. ஏய், குடும்பத்தோட என்ன பண்றீங்க?
ஆனா
போங்க அந்த பக்கம் எல்லாம்.
சார்ஜரு அது இது எல்லாத்தையும் போட்டு
குடும்பத்தோட என்னப்பா பண்றீங்க சொல்லுங்கப்பா.
எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சிட்டு என்ன பண்றது? ஒன்றை பிடிச்சா இன்னொன்று ஒன்றை பிடி.
ஒயர்லாம் எடுத்து மேல வை. ஒயர்லாம் எடுத்து மேல வை.
ஆ ஆ ஆ கை அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் வந்தீங்கன்னா.
கடிச்சிருவியா?
ஆமா.
Good, very good. அதான் இருக்கணும். சரி, இந்த ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு இந்த சார்ஜில் போடு. யாருமே வரல, எதுக்கு இந்த லைவ்?
நீ பூனையை காட்டு, பூனையை தவிர என்ன கொடு.
பூனையை காட்டினா மட்டும், பூனை காட்டினா மட்டும் வந்துருவாங்களா?
பூனை கொடு.
வந்தாதான் தெரியும்.